THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியாகி பெரும் திருப்பத்தை ஏற்படுத்திய படம் ஆண் பாவம். கே பாக்யராஜிடம் உதவியாளராக இருந்த pandiarajan கன்னிராசி படத்திற்கு பிறகு இயக்கிய இரண்டாவது படம். இந்த படத்தை சிவாஜி நடித்த படித்தால் மட்டும் போதுமா, கே பாக்யராஜ் இயக்கிய தூறல் நின்னு போச்சு ஆகிய இரண்டு படங்களையும் கலந்து உருவாக்கிய படம்தான் ஆண் பாவம். அண்ணன் pandiyan பார்க்க வேண்டிய பெண் ரேவதி. ஆனால் அவர் விலாசம் மாறி சீதாவை பெண் பார்த்துவிட்டு திரும்பி விடுவார். அதன் பின் நடக்கும் கலாட்டா தான் படத்தின் கதை. இந்த படத்தில் நடிகை சீதா முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை. pandiyan ஜோடியாக நடிக்க தயங்கினார். ஆனால் நண்பர்களும் சீதாவின் தந்தையும் அவரை சமாதானப்படுத்தி நடிக்க வைத்தார்கள். படப்பிடிப்பில் பாண்டியராஜனுக்கு ஏகப்பட்ட டார்ச்சர் கொடுத்துள்ளார் சீதா. படத்தின் வெற்றிக்கு பிறகு அதற்காக சீதா மன்னிப்பும் கேட்டார். இந்த படத்தில் இரண்டாவது கேரக்டரில் ரேவதி தான் நடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் pandiarajan. அப்போது ரேவதி பயங்கர பிஸியாக இருந்தார். என்றாலும் பாண்டியராஜனுக்காக மனமிறங்கி மற்ற தயாரிப்பாளர்களிடம் பேசி ஐந்து நாள் கால்ஷீட் தருகிறேன் என்று சொல்லியுள்ளார். அதன் பிறகு திரைக்கதையில் சில மாற்றங்களை செய்தார் pandiarajan. ரேவதி வரும் முக்கியமான காட்சிகளை ஐந்து நாட்களில் எடுத்துவிட்டு அதன் பிறகு எடுத்த காட்சிகளை வைத்து படம் முழுக்க அவரது கேரக்டரை கொண்டு வரும் வகையில் மாற்றம் செய்தார். ரேவதி ஐந்து நாட்கள் நடித்து கொடுத்தார். ஒரு பாடல் காட்சி தவிர எடுக்கப்பட்ட காட்சிகள் வெறும் ஆறு தான். ஆனாலும் படம் முழுக்க அந்த கேரக்டரை கொண்டு சென்றார் pandiarajan. குறிப்பாக ரேவதி கிணற்றுக்குள் விழுவதிலிருந்து அவர் குணமாகி வரும் வரை ஐந்து காட்சிகள் தான் வரும். ஆனால் அந்த காட்சிகளில் ரேவதி நடிக்கவில்லை. ஆனால் அவர் பிரேமில் இருப்பது போன்று படமாக்கினார். படம் வெளியானதும் நாற்பது நாள் நடித்த சீதா கேரக்டரை விட ஐந்து நாள் நடித்த ரேவதி கேரக்டரே அந்த படத்தில் பேசப்பட்டது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.